Hello guys, நீங்க பார்த்துருக்கிறது மிஸ்டர் சன்சிட்டி vlog. Guys, இன்னைக்கு நம்ம அன்பாக்ஸ் பண்ணி டெஸ்ட் பண்ண இருக்கிறது ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வாட்டர் ராக்கெட். இந்த மாதிரியான ஒரு வாட்டர் ராக்கெட் நானே இது வரையும் பார்த்ததில்ல. ரொம்ப சிம்பிள், பட் பார்க்கறதுக்கு செம்மையாக இருந்துச்சு. ஃபைனல் நம்ம வாங்கி வச்சு அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து லோ பட்ஜெட்டில் நல்ல குவாலிட்டியான ஏர்பாட்ஸ் அண்ட் வாட்ச் அல்ட்ராலாம் பார்த்தீங்கன்னா காம்போ ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். நம்மள நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் அப் பண்ணியிருக்கேன். தெரியல அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ மறக்காம நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க இன்ஃபர்மேஷனை. ஸ்க்ரீனில் தெரியுற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டு உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணுமோ அதை வந்து மெசேஜ் பண்ணி பேமெண்ட் பண்ணி அப்படின்னா ஃப்ரீயாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் கொரியர் பண்ணி அனுப்பிச்சுட்றோம். ஸோ கைஸ், மறக்காமல் இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஓகே, இப்போ நம்ம இதை அன்பாக்ஸ் பண்ணலாம். This is water rocket. ஸ்பேஸுக்கே வந்து போயிட்டு வரும். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான வாட்டர் ராக்கெட்டு. இதில் நம்ம கண்ட்ரோல் பண்ணுற மாதிரியெல்லாம் ஒன்றும் பெருசாலாம் கிடையாது. ஜஸ்ட்டு வாட்டர் பைப்பில் அப்படி கனெக்ட் பண்ணி பைப்பு தண்ணியை மட்டும் திறந்து விட்டா போதும். சும்மா ஸ்விங் ஸ்விங் அஸ்விங் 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 அப்படி போயிட்டு வரும். அந்த மாதிரியான ஒரு வாட்டர் ராக்கெட்டு ஒரு 1500 ருபீஸ் வாங்கியிருந்தோம். அந்த விலைக்கு இது ஒர்த்தானு தெரில. இருந்தாலும் நம்ம டெஸ்ட் பண்ணணும்ல. என்ன வெயிட்டே இல்லை. சரி, தண்ணியில் மேலே போகுதுன்னா அப்போ வெயிட் இல்லாமல் தான் இருக்கும். நல்லா பெரிய ராக்கெட்டாக தான் இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சில ஸ்டிக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. எம்டியாக தான் இருக்கும் போல். நம்ம தான் ஸ்டிக்கரை ஒட்டி டிசைன் பண்ணணும் போல். அப்புறம் என்ன இருக்குது? இது என்ன டப்பா? இது அடியில் வைக்கக்கூடிய டப்பா. இதில் இதை அப்படி வைக்கணும் போல் அப்படிதான் நினைக்கிறேன். ஆஹா, ஏ இதை மட்டும் கொடுத்துருக்காங்க. ஓஸு அதெல்லாம் கொடுக்கல. டேய் படுபாவீங்களா? ராக்கெட் மட்டும் தாங்க இருக்குது, அதுக்கான ஓசெல்லாம் கொடுக்கவே இல்லை. டேய் டியூபோட கொடுப்பாங்களா இல்லை வித்தவுட் டியூப்பில் வருமானு எனக்கு தெரில. எல்லாம் கொடுத்தாங்க, டியூப் ஏன் கொடுக்கல? இந்த 1500 வாங்கி இந்த வெறும் பிளாஸ்டிக் டப்பா எதுக்கு கொடுத்தாங்கன்னு தான் தெரில. ஒரு டியூப் இல்லாமல். சரி, நம்மளாம் வந்து ஒரு டியூப் வந்து செட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ தண்ணியை திறந்து பார்ப்போம் இது மேலே போகுதா இல்லையான்னு. இல்லைன்னு வச்சுங்க அமேசான்காரன்னு நினைக்கிறேன், சும்மா விட மாட்டேன், கேஸ் போடுவேன். சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் கேஸ் போடுவேன் நினைக்கிறேன். தண்ணியை திறக்கிறேன், திறந்துட்டேன் தண்ணியை. ஏ என்னடா ஐயா பத்தலையா போர்ஸு? இங்கே பாருங்க, இந்த போதில் தண்ணி இது நல்லா இன்னும் ஃபோர்ஸாக நல்லா செம்ம ஹைட்டுக்கு இவ்வளோ ஹைட்டுக்கு வரைக்கும் வரும் நல்லா. அந்த ஃபோர்ஸில் இந்த ராக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியில் இப்படி இந்த இடத்துல இப்படி அந்த இடத்துல இப்படி தொங்கிட்டு அப்படியே அப்படியே மேலே போகும் அந்த ராக்கெட். ஆக்சுவலாக இதான் அதோட கான்செப்ட்டு. ஆனால் டியூப் சரியாக கொடுக்காம தண்ணி ஃபோர்ஸ் பத்தாமல் மேலே போக மாட்டேங்குது ராக்கெட். இப்போ ட்ரை பண்ணலாம். ஏ பறக்குதுடா.
என்ன போட்டு கம்மி.
இந்த சூர்யா அதை உடுத்திக்க.
அப்படியே அப்படியே ரோல் ஆயிடுறான்.
பாருங்க, வேற லெவலில் நம்ம ராக்கெட்டை சும்மா பறக்குது பாருங்க, எவ்வளோ ஹைட்லன்னு. நல்லா இருக்குல்ல, செம்மையா இருக்கு. சூர்யா ஃபுல்லாக தெரியுற மாதிரி இருக்கு, கொஞ்சம் லாங் போய்ங்க. ஆடா கீழே விழுந்துருச்சா.
அண்ணே நனைஞ்சிட போறீங்க.
பறக்குது ராக்கெட்டு.
இங்க பாருங்க, அழகா மேலே ஏறுது பாருங்க. அங்க பாருங்க, அங்க பாருங்க. ஓய் என்னடா ஆச்சு?
புடிச்சு தானே இருக்கு.
புடுங்கிட்டாங்க.
ஆ வாய்ப்பு
எங்கடா ராக்கெட் எங்கடா?
அதான் ராக்கெட் பக்கத்துல
உய்யா, ஏய் என்னடா செம்ம ஃபோர்ஸ் அடிக்குதுடா தண்ணி.
போடு. ஆஃப் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட்ல இருந்து வைங்களா.
ஏய் சூர்யா ஆஃப் பண்றான், ஆஃப் பண்ண.
ஏய் இங்க போர்ஸ் அதிகமாயிடுச்சு.
ஏய் ரொம்ப ஃபோர்ஸா வருதுடா.
பிளாஸ்டிக் தானே.
இல்ல
ஐயோ அப்பா என்ன இப்பெல்லாம் ஹைட்டா போகுது.
ஏய் ஓட்டுறா பண்றா. ஆ
புடிச்சிக்க புடிச்சிக்க விட்டுறாதடா.
வடிக்குது.
இங்க கையால சூர்யா ஆஃப் பண்ணு சூர்யா. என்ன அப்படி? நான் செம்ம ஃபோர்ஸ் தண்ணி.
150 கிலோமீட்டர் போடும்.
அப்படியே ராக்கெட் கீழே போகுது.
டேப்பு ஊத்திக்கிச்சு. அமுத்துங்க, கொஞ்சம் கொஞ்சமா அமுத்துங்க. அதை அமுத்திக்கிட்டே இருங்க கொஞ்சம் கொஞ்சமா.
ஆஃப் பண்ணு. அதான் சுத்தம்.
எது பட்டனுன்னு தெரியாம
ஏய் கவுத்துறா கவுத்துறா, யாரை எடுத்து கவுத்துறா.
தள்ளி எங்கிட்டு வா. இன்னும் மேலே நல்லா போன மாதிரி அனுப்பிவிடுங்க.
அது அடுத்த அடுத்த மீடியம் போஸ்ட்ல அடிக்குது.
போதும், நான் நிப்பாட்டி, நல்லா கண்ட்ரோல் பண்ண முடியல. வாட்டர் ராக்கெட் எப்படின்னு. ஸோ இதில் என்ன ஒரே ஒரு டிசப்பாயின்மெண்ட், எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் என்னென்னா, இதில் அந்த ஓஸ் மட்டும் அவங்க எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்தாங்க. டேரெக்டாக வந்து பைப்பில் கனெக்ட் பண்ணுற மாதிரி அடிஷ்னலாக கொடுத்துருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு 1500 ரூபாய்க்கு இந்த ஒரு டப்பா மட்டும் கொடுத்து நோஸ்கட் பண்ணது தான் எனக்கு பர்சனலாக பிடிக்கல. பட் இந்த மாதிரி உங்கள்கிட்ட பைப் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒட்டு போட்டு செட்டு போட்டு இந்த வாட்டர் ராக்கெட் வந்து என்ஜாய் பண்ணலாம். செம்மையாக இருக்குது, நல்லா செம்ம ஹைட்டுக்கு போகுது. ரொம்ப ஃபோர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் எல்லாமே கீழே விழுந்துருது. அதனால் இது வந்து ரியலி சூப்பரு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் செம்ம ஹாப்பினஸ்ஸு. இந்த சம்மருக்கு இந்த ராக்கெட்டை வச்சு ஃபன் பண்ணிங்கன்னா நல்லா குளிச்சிக்கிட்டே நீங்கள் ஜாலியாக நல்லா டெரஸில் ட்ரை பண்ணிங்கன்னா செம்மையாக வந்திருக்கும். வாங்குறது லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அப்படியே நம்மளுடைய புதிய business, so low budget AirPods, வாட்சஸ்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம சன் சிட்டி ப்ரோ சேல் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்றத நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயனடைவார்கள். வேறு எதுவும் இல்லை. நாளைக்கு வேறு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் அன்பாக்சிங்கில் சந்திக்கலாம். Until then bye from mister Sun City vlog. விளாடுமா விளாடுமா?
என்ன ஸ்பீடாக சொல்கிறேன் இப்படி? ஆ.
Mister Sun City.